ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ஆஸ்பத்திரிக்கு பார்த்தா தமிழ், சேது, மோகனா, ஈஸ்வரி எல்லாரும் வந்திருக்காங்க. இங்கே பிரசவ டாக்டர் சாந்தலட்சுமியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொன்னதும் அப்போதான் பார்த்தா டாக்டரை பார்க்கறதுக்காண்டி இங்கே மோகனாவும் தமிழும் உள்ளே போகிறாங்க. அப்போதான் ஈஸ்வரி உள்ளே போகவும் மோகனா சொல்கிறாங்க, ஏன் ஈஸ்வரி ரெண்டு பேரும் போதுமே, நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொன்னதும், ஏன் மதினி உங்கள் பேர பிள்ளைய நான் பார்க்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், ஐயோ அப்படி இல்லை ஈஸ்வரி நீயும் வா அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் சொல்லிடுறாங்க. இங்கே மூணு பேரும் பார்த்தா உள்ளே உட்காந்துருக்காங்க. சேது பார்த்தா வெளியே உட்காந்துருக்காரு. இங்கே டாக்டர் கிட்ட பார்த்தா மோகனா மழுப்பி மழுப்பி பேசிக்கிட்டு இருக்காங்க. டாக்டர், போன தடவை ஸ்கேனுக்கு வந்தோம், இப்போ அஞ்சாவது மாதம்ல, அஞ்சாவது மாதத்துக்கும் ஸ்கேனுக்கு வந்திருக்கோம், நீங்கள் தான் செக் பண்ணி பார்த்துட்டு குழந்தையோடைய வளர்ச்சி சொல்லணும் அப்படின்னு சொல்லி இங்கே மோகனா தயங்கி தயங்கி பேசவும் அப்போ தான் பார்த்தா இங்கே டாக்டர் ஈஸ்வரியும் பார்க்குறாங்க, தமிழையும் பார்க்குறாங்க. சரிம்மா உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் பார்த்தா தமிழை உள்ளே கூட்டிகிட்டு போயிடறாங்க. அப்போ தான் பார்த்தா தமிழ் டாக்டர் கிட்ட, டாக்டர் உங்களை ரொம்ப கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், வெளியில் இருக்காங்களே என்னோட இன்னொரு அத்தை, அவங்க கிட்ட எந்த உண்மையும் சொல்லிடாதீங்க, வீட்டில் இருக்கிற யாருக்கும் இதுவரை எந்த உண்மையும் தெரியாது, போன தடவை வந்தப்பே நீங்கள் மாசமா இல்லைன்னு சொன்னீங்க, இந்த தடவை வீட்டில் இருக்கிற யாருக்கிட்டையும் உண்மை சொல்லாதனால 5 மாசத்துக்கிட்ட ஆச்சு, 5வது மாதம் ஸ்கேன் அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்காரர் தான் கட்டாயப்படுத்தி இங்கே கூட்டிகிட்டு வந்தார், வெளியில் யாருக்கிட்டையும் உண்மையை சொல்லிடாதீங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும், சரிம்மா நீ கடைசியாக எப்போ தலைக்கு குளிச்ச அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்குறாங்க. அது வந்து டாக்டர் 2 மாசத்துக்கிட்ட இருக்கும் டாக்டர் அப்படின்னு சொல்லி தமிழ் செலவும், 2 மாசத்துக்கிட்டயா, உனக்கு எப்பயுமே இப்படிதான் இருக்குமாமா, இல்லை இந்த தடவை மட்டும்தான் அப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்கவும், இல்லை டாக்டர் எனக்கு இப்படிதான் 2 மாசம் 3 மாசம் அப்படின்னு சொல்லி நாளெல்லாம் தள்ளி போயிருக்கு டாக்டர், போன தடவை கூட இப்படிதான் 3 மாசத்துக்கிட்ட நாள் தள்ளி போனதுனால நான் தான் தவறா எடுத்துக்கிட்டேன் கர்ப்பம்னு சொல்லி, இப்பயும் அப்படிதான் டாக்டர் இருக்கு, அதனால அது மாதிரிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தமிழ் சொன்னதும், நீ ஏன் எப்படிம்மா ஒரு முடிவுக்கு வரலாம், படு செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க. சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழும் பார்த்தா படுக்கவும் இங்கே டாக்டர் பார்த்தா ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல அதில் 2.5 மாதத்துக்கான கருவளர்ச்சி தெரியுது. என்னம்மா நீ என்னமோ ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொன்ன, உன் வயிற்றுல 2.5 மாசத்துக்கான கரு இருக்கு, அங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் சொல்லவும் இங்கே தமிழும் பார்த்தா வேகமாக அந்த எல்இடியை பார்க்குறாங்க. அதில் பார்த்தா அந்த கரு வளர்ச்சி தெரியுது. டாக்டர் உண்மையாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும், அட உண்மைதாம்மா, உண்மையிலேயே நீ மாசமாக தான் இருக்க, நீ வெளியே வந்து என்னைய பொய் சொல்ல சொன்ன, ஆனால் நான் உண்மையவே சொல்கிறேன், நான் குழந்தை வளர்ச்சி நல்லாவே இருக்கு அப்படின்னு உண்மையவே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னதும், ரொம்ப நன்றி டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், எனக்கு எதுக்குமா நன்றி சொல்கிற, நீ உண்மையிலேயே மாசமாக இருக்க, அந்த விஷயத்தை தான் நான் வெளியே சொல்ல போகிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் சொல்லவும் இங்கே தமிழ் பார்த்தா கண்கலங்கி வரவும் இங்கே தமிழ் மோகனாவையும் டாக்டரையும் பார்க்குறாங்க. இங்கே டாக்டர் பார்த்தா சிரிச்சுக்கிட்டே மோகனாவை பார்க்குறாங்க. என்ன டாக்டர் குழந்தை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி கேட்கவும், குழந்தைக்கு என்ன, குழந்தை வளர்ச்சி ரொம்பவே நல்லா இருக்கு, தமிழுக்கு மாத்திரையெல்லாம் எழுதி கொடுத்துருக்கேன், அதை நேர நேரத்துக்கு போட்டால் மட்டும் சரியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா டாக்டர் சொல்லிடுறாங்க.
இங்கே கூடவே இருக்கிற நர்ஸை பார்த்தா ஈஸ்வரி பார்த்துக்கிட்டே இருக்கு. அந்த நர்ஸு வெளியே போனதும் ஈஸ்வரியும் சரிங்க மதினி நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா வெளியே வந்துடுது. அந்த நர்ஸை கூப்பிட்டு இங்கே ஈஸ்வரி கேட்குது, சிஸ்டர் சிஸ்டர் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கூப்பிடவும் என்ன மேடம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸும் கேட்கவும், இல்லை இப்போ உள்ள ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போய் ஸ்கேன் பார்த்தீங்களே அந்த பொண்ணு உண்மையிலே கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், ஆமாம் அவங்க உண்மையிலே கர்ப்பமாக இருக்காங்க, 2.5 மாதம் அவங்க வயிற்றுல கரு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸு சொன்னதும் என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், 2.5 மாதம் அவங்க மாசமா இருக்காங்க, அதுக்கான கரு வளர்ச்சி நல்லாவே இருக்கு, ஸ்கேன் பண்ணும்போது நானும் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நர்ஸு சொல்லவும், உண்மையிலேயே 2.5 மாதம் தானா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், ஆமாம் உண்மையிலேயே 2.5 மாதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா நர்ஸு சொல்லவும், ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா ஈஸ்வரி அப்படி போடு 2.5 மாதம் தான் ஆகுதா, அப்போ இவன் மாசமாகி இப்போதான் 2.5 மாதம் ஆகுது, ஆனால் 5 மாதம் 5 மாதம்னு சொல்லிட்டு ஏன் இவளுக்கு 2 பேரும் கதை விட்டுக்கிட்டு இருக்காளுக, இவ 5 மாதம் அப்படின்னு சொல்லிட்டு 3வது மாசமே போய் ஸ்கேன் பண்ணிட்டு வந்தா, அப்போ என்ன நடந்திருக்கும், அப்போ அவ உண்மையிலேயே அப்போ மாசமாவே இருந்திருக்க மாட்டான். 2.5 மாசம்னா இப்போ 2 மாசத்துக்கு முன்னாடி தான் அவ மாசமாவே ஆயிருக்கா. இந்த மோகனாவும் தமிழும் சேர்ந்து வீட்டில் இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிக்கிட்டு இருக்காளுகளா, இந்த மோகனாவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி பார்த்தா மோகனாவும் தமிழும் ரொம்ப சந்தோஷமா வெளியே வரதை பார்த்துட்டு, என்ன மதினி ரொம்ப சந்தோஷமா இருக்கியே போல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், பின்ன இருக்காதா ஈஸ்வரி, நம்ம வீட்டு வாரிசை தமிழ் சமந்துக்கிட்டு இருக்கா, குழந்தையோடைய வளர்ச்சியும் நல்லா இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, அப்புறம் நான் சந்தோஷப்பட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா மோகனா கேட்கவும், சரிங்க அத்தை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழும் சேதுவும் பார்த்தா காருக்கு வந்துடுறாங்க. இங்கே மோகனா கிட்ட பார்த்தா ஈஸ்வரி, என்ன மதினி 5 மாசத்துக்கான குழந்தை வளர்ச்சி நல்லா இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், 5 மாசத்துக்கான குழந்தை வளர்ச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், ஓ 5 மாசமா இல்ல 2.5 மாசமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், என்ன ஈஸ்வரி உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும், ஆமா எல்லாமே தெரிஞ்சிருச்சு, ஆனா நீங்க ஏன் வீட்டுல இப்படி பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவ இப்பதான் 2.5 மாசத்துக்கான கருவி அவ வயித்துல வளர்ந்துகிட்டு இருக்கு, நீ